Third டேவோட first match KILLANUR VS VADAMALAPPUR.
தனது அணிக்காகவும் தனக்கும் ஒரு ஓவரை வீசுகிறார் வினோத்.
டாஸை வின் பண்ண கிள்ளனூர் ஃபீல்டிங் சூஸ் பண்ணாங்க. இந்த மேட்ச்சுக்கு 6 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்குது மாமுண்டி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண வினோத் சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க.
சிறப்பானது ஒரு பந்து வீச்சு.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பாலை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. Excellent start. பாலோட தேர்ட் ஒன், செகண்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை.
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
தெளிவாக பேட்டில் மீட்டாக இருக்கான்னு பார்த்தா ஃபீல்டரை தாண்டி போயிருக்கான்.
ஷாட். நான்கை பெருமா
கரெக்டாக விரட்டி போயிட்டாருங்க பின்னாடியே. அங்கே பாலாஜி ஓடி எடுக்கிற ஃபர்ஸ்ட் ரன்னை இங்கே 2 ரன்னாக மாற்றிருக்காங்க.
தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு 2.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகே இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. ஸ்டம்புக்கு மேலே தான் வந்திருக்கு. விக்கெட்டுக்கான ஒரு அப்பல் not out கொடுத்துருக்காங்க.
அழகாக வீசப்பட்ட பந்து,
டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக ஆடினாரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் கையிலே போயிருக்கு.
அழகாக ஸ்ட்ரோக் செய்யப்பட்ட பந்து.
சிங்கிள் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க. சிங்கிள்.
அங்கே எத்தனை
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் தெளிவாக ஆடி இருக்காருங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
நந்து மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி கொண்டு வந்திருக்காரு.
அங்கே 4.
ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் சூப்பராக போட்டிருக்காரு. ஆனால் கீப்பர் கேரி பண்ணல.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
ரெண்டு ஓடலங்க. தெளிவான பேக்கப் அதன் காரணமாக இங்கே டாட் பாலோட முதல் பவர் பிளே ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
சூப்பர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.
இரு ஓவர்கள் முடிவற்ற நிலையில் விக்கெட் வடமாலப்பூர் அணியினர்.
பவர் பிளேல ஒரு பவுண்டரிஸ் மட்டும் போட்டு இங்கே வினோத் முதல் ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க வடமாலாப்பூர். செகண்ட் ஓவர் போட இங்கே தென் பாண்டி சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பிடிச்சிட்டாருங்க.
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட தெரியுமா?
இங்கே திரும்ப நல்லா டேக்கன். முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க.
அவுட்.
மாமுண்டியோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு.
தனது விக்கெட்டை பறிகொடுத்து
ஒன் டவுன் பேட்ஸ்மேனா இங்கே வடசேரிப்பட்டி பழனி. ஃபர்ஸ்ட் பால் தெளிவாக பேட்டில் ஆடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வந்திருப்பார்னு நினைக்கிறேன்.
அழகாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி ஆப்பில் கட் பண்ண பார்த்தாரு.
சிறப்பானது ஒரு பந்து வீச்சு.
வேகம் அதன் காரணமாக இங்கே கனெக்ட் பண்ண முடியல.
ஆஃப் திசையில் அடித்திருந்தார்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தென்பாண்டி பதிவு பண்ணுற ஃபர்ஸ்ட் டாட் பால்.
கீப்பர்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கவர்ஸில் ஃபீல்டர் இருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
பவுண்டரி போகுதா ஸ்டாப் பண்ணிடுறான்னு பார்த்தா அங்கே கார்த்தி இருக்காரு.
4 பெருமா?
ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்.
இல்லை, ஃபீல்டிங் செய்யப்பட்டு
1 ரெண்டாவது ரன்னு ஓட்டாங்க. ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க. 2 ரன்.
2.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பரட்டி ஆடி இருக்காரு.
ஆஃப் திசையிலே நல்லதொரு அடி போராகுமா?
சின்ன கேப் ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் அதை விசில் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். ஒரு பவுண்டரி போயிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி தான் ட்ரை பண்ணார், அந்த முறை கனெக்ட் பண்ணல.
4.
இந்த முறை தெளிவாக ஆடி இருக்காரு எங்கள் நந்து.
சிறப்பான ஒரு அடி.
செகண்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால் பேட்டில் பட்டு கீழே வந்திருக்குங்க.
நல்லதொரு பவுலிங்.
வேகத்தை குறைச்சிருக்காரு. அதன் காரணமாக இங்கே கம்ஃபர்டபுளாக கனெக்ட் பண்ண முடியல.
மட்டையும் பிடிக்காமல் கீப்பர்களில் தடுக்கப்பட்டது.
டாட்டோட செகண்ட் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 14 அடிச்சிருக்காங்க வடமாலாப்பூர். தேர்ட் ஓவர் பட எங்கள் அருண். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கான ட்ரை எடுத்துட்டு வந்து கால்லே போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
நல்லதொரு பவுலிங்.
நல்லா பேஸ் ஜென்ரேட் பண்ணியிருக்காரு. Dot ball.
Arun பந்து வீச
Second one low full toss அப்படி ஏக்கருக்கான ட்ரை. அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காங்க ஒரு யங்ஸ்டர்.
செய்யப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் 2 ஓடிடுறாங்களா விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஓட்டாருங்க.
அங்கே எத்தனை ஓட்டங்கள்?
நல்லா த்ரோங்க. ஆனால் ஃபீல்டர்கிட்ட இருந்து 2 ரன்.
2.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே திரும்ப இருக்காரு ஃபீல்டர். நல்லா ஸ்டாப் சிங்கிள்.
அங்கே 4 பெருமா?
பாலோட next one full toss miss பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே அருண். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் தாண்டா பவுண்டரிக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ஆஃப் திசையில தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 4 பெருமா இல்லை.
போயிருமான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி போயிட்டாருங்க. நல்ல ஸ்டாப்.
நல்லதொரு ஃபீல்டிங்.
இங்கே பவுண்டரியே விட மாட்டேங்கிற மாதிரி ஃபீல்டர்ஸ் நல்லா எஃபோர்ட் போட்டுக்கிருக்காங்க. தெளிவான பேக்கப் போயிருக்காரு யங்ஸ்டர். 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா கேட்சான்னு பார்த்தா லைனில் வச்சு பிடிச்சிட்டாருங்க இங்கே கேட்சு. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க.
அவுட் என்ற முறையில் நந்து தனது விக்கெட்டை
நந்து அவரோட விக்கெட்டை இங்கே பறி போகுது. 3 ஓவருக்கு 19 ரன் அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் கார்த்தி ஒரு ஸ்லோயர் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா அங்கே பாலாஜி இருக்காரு, பிடிச்சாருங்க கேட்சை.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா? கேட்ச்.
ஒரு ஸ்லோயர் தூக்கி போட்டு ஏமாத்திட்டான்னு சொல்லலாம்.
தனது விக்கெட்டை பறிகொடுத்து வெளியேறுகிறார் பழனி.
எங்கள் பழனியோட விக்கெட்டை இழக்குது. நெக்ஸ்ட் பேட்ஸ் பண்ணால் எங்கள் வெங்கட் வர விட்டு ஆட பார்த்தாரு. நல்லா கீப்பிங், டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டுக்கான ட்ரை, விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பிள்,
நல்லதொரு பந்து வீச்சு.
டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக விரட்டி ஆடி இருக்காரு.
ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா faster throw, single.
அங்கு ஒரு ஓட்டங்கள்
Next one Karthi to Karthi. தெளிவான மீட்டர் இல்லை, அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
தூக்கி அடிக்க நினைத்தார்.
சிங்கிள். லாஸ்ட் ஒன் மோர் மறிச்சு அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக போயிடுச்சா?
அங்கு ஃபீல்டிங் செய்யப்பட்டு
திரும்ப இருக்காரு. நல்ல ஸ்டாப், சிங்கிள். சின்ன மிஸ்பி இல்லாத பயன்படுத்தி ஓட்டாங்க. 2 ரன்னு பாஸ்டா, குயிக்கர் ரன்னிங் 2.
அணியினர்
4 ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க வடமலாப்பூர். ஃபிஃப்த் ஓவர் பட இங்கே அருண் அவருக்கான ரெண்டாவது ஓவர். ஃபர்ஸ்ட் ஒன் ஆப்டே ஆக்கர் வித்தே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டிருக்காருங்க இங்கே.
நல்லதொரு பந்து வீச்சு.
சிங்கிள்.
ஒரு
பாலோட செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா, ஃபீல்டர் போயிட்டாருங்க.
நல்லதொரு ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட கேட்ச்.
சூப்பரான கேட்சுங்க இங்கே. ரன்னிங்லேயே போய் பிடிச்சிருக்காரு.
அவுட் என்ற முறையில் தனது விக்கெட்டை
சைடில் போய் கேட்சை பிடிச்சிருக்காரு. அடுத்த விக்கெட் வெங்கட்டோட விக்கெட்டும் இங்கே கான் ஆகுது.
கொடுத்து வெளியேறுகிறார்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ரெங்கா நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு.
அழகாக லெஃப்ட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கே பெறுமா?
சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் இருக்காங்க. லாங் ஆனில் கார்த்தி இருக்காரு. ஃபீல்டர் நல்லா ஸ்டாப், சிங்கிள்.
இல்லை. ஃபீல்டிங்
அவரோட next one super delivery again போட்டிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் தரைய தரையாக பாஸாக போயிருக்கு.
லெஃப்ட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா பொறுமையாக நின்று எடுக்க பார்த்தாரு. இங்கே வேகமாக வந்துட்டாங்க.
அங்கே Run out miss செய்யப்பட்டு
2 run. Next one step out பண்ணி போய் ஏந்தி விட்டுருக்காரு.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
சான்ஸ் ஃபார் போயிருந்தா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஃபீல்டரால் போக முடியலங்க.
ஆறாகுமா?
பாலுக்கு பவுண்டரி கொடுத்துருக்காங்க லெக்கம்பேர்.
4.
5 ஓவருக்கு 31 அடிச்சிருக்காங்க வடமாலாப்பூர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் படம் எங்கள் திரும்ப ஃபர்ஸ்ட் பால் ஒரு வீடு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் சூப்பராக போட்டிருக்காருங்க. Slower variation dot ball.
நல்ல ஒரு bowling.
ஒரு செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ் தூக்கி போட்டாரு. அதை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க இங்கே 6. ஒரு ஃபுல் டாஸ் தவறான இடத்துல போட்டாரு. அதை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம்.
Second one.
தனது அணிக்காக முதல்
இங்க பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் தூக்கி போட்டிருக்காரு. இந்த முறை ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
சான்ஸ் ஃபார் ஆல்மோஸ்ட் பாலுக்கு விரட்டி வந்தார்.
இல்லை, மிஸ் செய்யப்பட்டு
ஆனால் கேட்சை பிடிக்க முடியலங்க. 2 ரன். பால் ஒன் நல்லா ஸ்டாப் இந்த ஸ்டெப்பில் பண்ணிட்டாங்க. Wide plus single.
அம்பேரால் அகலப்பந்து,
பாலோட next one chance for again ஒரு ஒய்டு போயிருக்கு.
அகலப்பந்து.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து. பின்னாடி கார்த்தி நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
சிறப்பான பந்து வீச்சு பைசன் மூலம்,
டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் க்ளோஸ் காலாக இருந்திருக்கும். ஒரு ரன், ரெண்டாவது ரன்னும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. செக் பண்ணி கொடுப்பாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். அகைன் கார்த்தி தான் பாலை பிடிக்கணும். உள்ளே வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள்.
பைசன் மூலம்
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் தரையில தரையாக ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. கண்டிப்பாக 2 ரெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
சிறப்பானதொரு அடி.
அங்கே அருண் இருக்கார் ஃபீல்டர், அங்கேயே அடிச்சிருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள்? ரன் அவுட்டா?
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டுங்க.
அவுட். ஒரு ரன்கள் அவுட்.
இதோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. இது 9 டார்கெட் அப்படிங்கிற நிலமையில எங்கள் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் கிள்ளனூர் கார்த்தி ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண வடசேரிப்பட்டி பழனி பேட்டில் பட்டு வந்துச்சு. பின்னாடி ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி ஆல்மோஸ்ட் போனார் காசி.
முதல் பந்து பழனி போராகுமா?
ஸ்டாப் பண்ணிடுறாங்களா பவுண்டரி போயிருதான்னு பார்த்தா லக்கி பவுண்ட்ரிங்க. இங்கே ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட எங்கள் பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க கிள்ளனூர்.
ஒன் பவுண்டரி. 4 ஓட்டங்கள்.
பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்லதொரு பேட்ஸ்மேன், நல்லதொரு பவுலர், சிறப்பான
இங்கே லெக்கட்டர் வேரியேஷன் பழனி கையில் இருந்து. பாலோட நெக்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு ஆட பார்த்தாரு. ஸ்லோ ஏர், அதன் காரணமாக இந்த பால் கணிக்கலன்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பந்து வீச்சு.
Dot ball. Next one சூப்பராக அடிச்சாருங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
பிகைந்த ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸ் பவுண்டரின்னு நினைக்கிறேன். பிகைந்த ஸ்டம்பில் வர்ற ரெண்டாவது பவுண்டரி.
4.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
ஆஃப் திசையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
இதுக்கு முன்னாடி கணிக்கலன்னு சொன்னேன், ஆனால் போன பால் அப்படி இருந்துச்சு. இந்த பால் தெளிவாக ஆடி இருக்காரு.
6. முதல் 6 பதிவு செய்துள்ளார் கார்த்திக்.
6 போயிருக்கு. இங்கே எக்ஸ்ட்ரா கவரில் சூப்பராக அடிச்சிருக்காரு இங்கே கார்த்தி. ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் ஃபுல்லாக மறிச்சாரு.
லெக் திசையிலே அடிக்க முற்பட்டார்
உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பாலோட எங்கள் முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
கிள்ளனூர் அணியினர்.
முதல் ஓவருக்கு 17 ரன் அடிச்சிருக்காங்க கிள்ளனூர். ரிமினி இருக்க 30க்கு 31. செகண்ட் ஓவர் போட இங்கே லெஃப்ட் கார்த்தி டிஃபென்ஸ் மைண்ட் செட் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
அழகாக ஆஃப் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து,
அதிகபட்ச சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும். Single. Second one chance for கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் பழனி நல்லா டேக்கானுங்க.
அழகா தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச்.
போன ஓவரில் ஒரு பவுண்ட்ரி, சாரி 2 பவுண்ட்ரி ஒரு சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது.
தனது விக்கெட்டை பறிகொடுத்து கார்த்திக் வெளியேறுகிறார்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே விக்கி அந்த ஃபர்ஸ்ட் பாலே அடித்தார்.
அழகா அடிக்கப்பட்ட பந்து கேட்ச்.
அகைன் பழனி கையிலே போயிருக்குங்க. பேக் டு பேக் 2 பால்ல 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
சிறப்பான ஒரு ஃபீல்டிங், நல்ல ஃபீல்டிங்,
இங்கே மேட்ச்சில் மூமெண்ட்டத்தை சேஞ்ச் பண்ணுறாருன்னு சொல்லலாம் வடமாலாப்பூர் கார்த்தி. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே வினோத் வரட்டி அடப்பாதாரு. விக்கெட்டுக்கான ஒரு அப்பல் டாட் பால்.
சிறப்பானது ஒரு பந்து வீச்சு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு கவர்ஸில்.
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 4 பெறுமா?
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருந்தா அங்கே ஃபீல்டில் விரட்டி போய்க்கிருக்காரு. போயிடுச்சுங்க. ஆனால் பவுண்ட்ரி பவர் பிளே அதன் காரணமாக வெளியில் ஃபீல்டர் வைக்கல.
4.
அந்த இடத்துல ஒரு பவுண்ட்ரி போயிருக்குங்க.
நல்லதொரு
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் இன்சைட் ஆகி வந்திருக்கு. பின்னாடி இந்த ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. டாட் பால். இந்த டாட்டோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
2 ஓவருக்கு 22 அடிச்சிருக்காங்க 2 விக்கெட்டிலேருந்து.
2 விக்கெட் இழப்பிற்கு 20.
தேர்ட் ஓவர் போட எங்கள் நந்து ஃபுல் டாஸ் பால். முன்னாடியே டிஃபென்ஸ் மைண்ட் செட் அப்படின்னு போயிட்டாரு. அதன் காரணமாக தான் ஃபுல் டாஸ் வந்ததுக்கப்புறமும் டிஃபென்ஸே ஆடிருக்காரு.
Single. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ஆஹா, தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே 4.
சான்ஸ் ஃபார் கேப்பில் போயிருந்தான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க. இங்கே பவுண்ட்ரி போயிருக்கு. இங்கே வினோத் பேட்டில் இருந்து.
சிறப்பான ஒரு
நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கம் ஆடி இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அங்கே எத்தனை ரன்களை பெறும்?
அங்கே ஒரு ஃபீல்டரை தெளிவாக நிற்க வச்சிருக்காங்க. சான்ஸ் ஃபார் ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல ஃபீல்டர் அப்படிங்கிற பட்சத்தில் ஈஸியாக 2 ரன் ஓடி எடுத்துருவாங்க.
சிறு தடுமாற்றம்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அப் டு ஏக்கர் சூப்பராக போட்டார். இது அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. கீப்பர் காலில் போட்டு போயிருக்கு. ரன்னா ரன் அவுட்டான்னு பார்த்தா ரன் அவுட் இல்லை, ஒரு ரன் அவுட்டாங்க. நல்லா பேக்கப் எங்கள் கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவான இடத்துல போட்டு டாட் பாலோட மூணாவது ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காரு இங்கே நந்து. 3 ஓவருக்கு 31 அடிச்சிருக்காங்க.
31.
ஃபோர்த் ஓவர் போட எங்கள் கார்த்தி சூப்பராக போட்டிருக்காருங்க. தெளிவாக போட்டிருக்காரு ஒரு டாட்டு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
பாலோட செகண்ட் ஒன் டிஃபென்ஸ் மைண்ட் தட்டி விட்டு ரன் வர்றாங்களான்னு பார்த்தா ரன் அவுட்டாக மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். கொண்டு போய் தூக்கி போட்டார் பழனி.
ரன் அவுட்.
விக்கெட். ஒன் சூப்பராக அடிச்சிருக்காங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் 1 2ஆன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி போய் சின்ன மிஸ்ஃபீல்ட் நடந்திருக்கு. 2 ரன் கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க இந்த பாலில்.
ஒரு சிறு தடுமாற்றம்.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் பவுலர் கையில் போட்டு ஸ்டாப் பண்ணார்.
What shot.
Single. பாலோட நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக ஆடி இருக்காருங்க. கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஆஃப் சைடு.
ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே வீரமணி விரட்டி பாலுக்கு போனார். அகைன் ஒரு சின்ன மிஸ்ஃபீல்ட், அதன் காரணமாக இங்கே 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு கீழே பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸ்டாப் பண்ணிட்டாரு கீப்பர். Dot ball.
36.
4 ஓவருக்கு 36. பால் டு பால் மேட்சாக இங்கே மாற்றுறாங்க. ரிமைன் இருக்க 12க்கு 13 அடிக்கணும்னு நினைக்கிறேன்.
இன்னும் 12 பந்துகளில் இந்த பேட்டிலில் வெற்றி பெறப் போவது யார்?
ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் மாமுண்டி குருசிலான சுச்சுவேஷனில் ஒன்டி மேட்ச்லாம் நிறையா மேட்ச் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு.
பவுலரா பேட்ஸ்மேனா?
இந்த மேட்ச் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 1 2ஆன்னு பார்த்தா அங்கே நந்து ரொம்ப லாங் தடாக இருந்தார். நல்லா ஸ்டாப் ஃபாஸ்ட்டாக வந்துட்டார். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. ஆனால் ஃபீல்டர் கைக்கு போயிருக்கு. டேரக்ட் கிட்ட அடிச்சிருக்காரு. செக் பண்ணி கொடுப்பாங்க.
ஆஹா, அருமையான ஒரு ரன் அவுட்.
விக்கெட் கொடுத்துருக்காருங்க. சூப்பரான டேரக்ட் ஹிட் ஃப்ரம் விக்கி.
ஆம், தன் அணிக்காக சிறப்பாக செயல்பட்டு ஒரு ரன் அவுட்.
நல்லா அடிச்சிருக்காரு. முக்கியமான நேரத்தில் ஒரு விக்கெட் இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே கவி. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பானு பார்த்தா எஸ் கீப்பர் கார்த்தி நல்ல டேக்கன்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, ஆனால் விக்கெட் கீப்பரின் கையில் தஞ்சம் புகுந்து விக்கெட் என்று வெளியேறுகிறார்.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. பால் டு பால் மேட்சாக இருந்துச்சு. ஒரு மாதிரி சைஸாக இங்கே மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்கன்னு சொல்லலாம் வடமாலாப்பூர்.
வந்த பந்திலேயே தனது
நெக்ஸ்ட் டைம் பேஸ் பண்ணால் இங்கே அருண் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
மடக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே எத்தனை ஓட்டங்களை பெறும்?
2 ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கே நந்து இருக்காரு ஃபீல்டர். நல்ல ஸ்டாப் சிங்கிள்.
ஒரு
அவரோட நெக்ஸ்ட் ஒன் திரும்ப ஆன் ஸ்ட்ரைக் ஒயிட் போட்டிருக்காங்க.
அகல பந்து, நல்ல ஓவர்.
செகண்ட் லைனையும் தாண்டி போயிருக்கு. அதன் காரணமாக நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. இதை ரெண்டா மாத்திராங்களான்னு பார்த்தா ஃபீல்டர் பாஸ் ஆக வந்துட்டாரு அங்கே அழகன். சான்ஸ் ஃபார் ரெண்டா ரன் அவுட்டான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாருங்க.
சிறப்பான ஒரு ரன்னிங் 2 ரன்.
பேட்ஸ்மேனும் பாஸாக ஓடி இருக்காரு. திரும்ப 2. பாலோட நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டா மாத்துறாங்களா சிங்கிளான்னு பார்த்தா அங்கே வீரமணி நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
ஆஹா, தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே எத்தனை ஓட்டங்கள்?
சிங்கிள்.
பந்துகளில் 7 ரன்கள் என்றால் வெற்றி என்று வடமலப்பூர் அணியினரும், அதை அடித்தால் வெற்றி என்று KILLANUR அணியினரும் வெற்றி வாகை சூடப்போவது யார்?
கடைசி 6 பாலுக்கு 7 அடிக்கணும். மேட்சை செம்ம ப்ரெஷராக எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்கன்னு சொல்லலாம் எங்கள் ரெண்டு டீமுமே. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ கடைசி 3 ஓவர் பவுலிங் சூப்பராக போட்டிருக்காங்க வடமலாப்பூர்.
சூப்பர் ஓவர் போட்டிருக்காரு தனது அணிக்காக மாமுஜி அவர்கள்.
ஸோ கடைசி ஓவர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். கடைசி 6க்கு 7 ரெங்கா ஃபர்ஸ்ட் பாலே பவுலர் அடிச்சிருக்காரு.
முதல் பந்து மடக்கி அடித்தார்.
சான்ஸ் ஃபார் அங்கே தாண்டி போயிருந்தான்னு பார்த்தா 1 பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
அங்கே எத்தனை ஓட்டங்கள்? 4. தனது அணிக்காக முதல் பந்திலே 4 அடி.
பவுண்டரி அடித்து மேட்ச்சில் மூமெண்ட்டை சேஞ்ச் பண்ணிட்டாரு. இங்கே திரும்ப பாலோட செகண்ட் ஒன் அகைன் ஃபுல்லாக மறுகி வந்து அடிச்சிருக்காரு.
ஆகா, மறுபடியும்
ஆனால் ஃபீல்டர் கையில் போகணும்னு நினைக்கிறேன். இந்த முறை நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் ஃபீல்டர். தெளிவாக த்ரோவை அந்த எண்ணில் அடிச்சிருக்காங்க. சிங்கிள்.
1.
பாலோட தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சா விக்கெட் மாற வாய்ப்பாக இருந்திருக்கும்.
மடக்கி அடிக்கப்பட்ட பந்து. அங்கே எத்தனை ஓட்டங்கள்?
விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க.
1.
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
ஆகா, மறுபடியும் அங்கே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து.
பிகைந்த ஸ்டம்பில் வர்ற 6ஓட இந்த மேட்சை வின் பண்ண வைக்கிறாரு. திரும்ப குருஷியலான சுச்சுவேஷனில் ஆடி இருக்காங்க. ஸோ இன்ன டேவில்
தனது அணிக்காக இறுதி ஓவரில் அடித்து வெற்றி பெற செய்திருக்கிறார்.
மேட்சை வின் பண்ணி செகண்ட் ரவுண்டுக்கு முன்னேறி போயிருக்காங்க.
வாழ்த்துக்கள் ப்ரோ.
போன மேட்சுக்கான man of the match Arun வேறு லெவலில் நான் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். பவுலிங் அண்ட் பேட்டிங்கில் தொடர்ந்து ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போய் வின் பண்ண வச்சிருந்தாரு. வாழ்த்துக்கள் ப்ரோ.